எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனல்ல வந்து ஒரு முக்கியமான வீடியோ பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ நீங்க வந்து இது வரைக்கும் நீங்க வந்து எத்தனையோ வீடியோ என்னோட சேனல்ல வந்து வரக்கூடிய எல்லா வீடியோ முக்கியமா வந்து ஃபுல்லா பாத்தீங்க. இந்த வீடியோ கட்டாயம் ஃபுல்லா பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ. இது வந்து உங்களுடைய வந்து புழு வெட்டு வந்து இருக்கிற இடத்துல வந்து நீங்க தேய்ச்சிட்டு வந்தாலும் பரவாயில்ல, அதை தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா படிப்படியா வந்து நீங்கி புதுசா வந்து முடி வளர ஆரம்பிக்கும். அது போக வந்து முடி கொட்டுற பிரச்சனை இருந்தாலும் முடி வளர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நிறைய முடி பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை வந்து தேய்ச்சிட்டு வந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் நல்ல ரிசல்ட் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க இது எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆரோக்கிய சமையல் சேனலுக்கு உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சேனல்ல வந்து எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, முடி வந்து நல்லா அடர்த்தியா வளர. ஸோ நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய ஒவ்வொரு சேனலையும் வந்து யூடியூப்ல வந்து பிளேலிஸ்ட் இருக்கும். அதாவது நம்ம சேனல் பிளேலிஸ்ட் இருக்கு. நான் நிறைய கேட்டகரியா பிரிச்சு வச்சிருக்கேன். நீங்க அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். முடி வளர, நரைமுடி வளர, அதுக்கப்புறம் உடல் பருமன் குறைய, உடல் எடை அதிகரிக்க, இந்த மாதிரி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து நான் ஒவ்வொரு நோய்க்கு வந்து ஒவ்வொரு பிளேலிஸ்டா வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து திரும்ப கமெண்ட்ல கேக்குறீங்க, எனக்கு நரைமுடி போக ஒரு வீடியோ போடுங்க நண்பா, எனக்கு முடி வளர ஒரு வீடியோ போடுங்க நண்பா அப்படிலாம் கேக்குறீங்க. ஸோ நான் போடுறேன். நான் வந்து தெரிஞ்சதெல்லாம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து இதை யூஸ் பண்ணேன், நீங்க இந்த வீடியோ சேர்த்து போடுறோம் அப்படின்னா சொல்லுவாங்க. தெரிஞ்ச வீடியோ நான் போட்டுட்டே இருப்பேன். ஸோ நீங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டை போய் பாருங்க. பார்த்தா தான் வந்து நான் எத்தனை வீடியோ போடுறீங்க, அதுல வந்து உங்களுக்கு எது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு, எது உங்களுக்கு வந்து அந்த பொருட்கள் எல்லாம் எது ஈஸியா கிடைக்கும், அப்ப எந்த வீடியோ நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதை பாருங்க. இப்ப நான் சொல்ல போறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸுங்க. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருளை வச்சே வந்து நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் வந்து நான் முடி வளர்றதுக்கு வந்து முடியும் வளரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா முடி வந்து வறண்டு போயிருக்கும். அதாவது நம்ம எப்படி சொல்றது, ஒரு சைனிங் இல்லாம எப்படி சொல்றது எனக்கு தெரியல, ஒரு மாதிரி வறண்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க. அதுக்கப்புறம் வந்து நெற்றி இருக்கு பாத்தீங்களா, நெற்றி வந்து அந்த முடி வந்து கொட்டி போய் மேல ஏறி இருக்க முடி நிறைய பேத்துக்கு அந்த பிரச்சனை தான் இருக்கு. சோ அவங்களும் வந்து தாராளமா யூஸ் பண்ணலாம். நிறைய முடி இருக்கிறவங்களும் தாராளமா யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வந்து சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் வந்து வெறும் மூணே பொருள் வச்சு தான் பண்ண போறேன். வாங்க இது எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து செம்பருத்தி இலை எடுத்து வச்சிருக்கேன். பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். செம்பருத்தி இலை எடுத்து வச்சிருக்கேன். இந்த செம்பருத்தி இலை வந்து நம்மளுடைய நரைமுடியும் போக்கக்கூடிய சக்தி இருக்கு. அது போக நம்ம முடி இருக்கு பாத்தீங்களா, முடி வந்து நல்லா சைனிங்கா அழகாக்கக்கூடிய சக்தியும் இந்த செம்பருத்தி இலைக்கு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கும். நான் செம்பருத்தி இலையை வச்சே நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வீடியோக்கு மேல பண்ணிருக்கேன். பார்க்கலாம், நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டுக்கு போங்க, போயிட்டு முடி வளர அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருப்பேன். ஸோ அதுல போய் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். செம்பருத்தி இலையை வச்சு மட்டுமே நம்ம நிறைய விதமா பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பண்றது வந்து மூணே பொருள் வச்சு தான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த செம்பருத்தி இலை. இதை வந்து ஒரு மிக்சி ஜார்ல வந்து நான் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சமையல்ல வந்து எல்லா பேரும் யூஸ் பண்றதான். எல்லா வீட்டு சமையல் கட்டுலையும் இந்த கருவேப்பிலை நிச்சயமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்க எண்ணெயாவும் பண்ணலாம். ஸோ அது போக டெய்லி நீங்க இந்த பாத்தீங்களா இந்த ரெண்டே ரெண்டு கொத்தை வந்து நீங்க வந்து பச்சையா சாப்பிட்டாலே போதும். உங்களுக்கு வந்து முடி பிரச்சனை எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வந்து இந்த கருவேப்பிலையில வந்து ஒரு கைப்பிடி அளவு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதாவது ஒரு கைப்பிடி அளவு கரெக்டாக இருக்கிற அளவு தான் நான் வந்து கடையில் வாங்கிட்டு வந்தேன். கரெக்டாக ஒரு கைப்பிடி அளவு செம்பருத்தி இலை, ஒரு கைப்பிடி அளவு இந்த கருவேப்பிலை எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பொருள் ஆட் பண்ண வேண்டியது இருக்கு. இது வந்து மருதாணி இலை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒயிட் ஹேர் உள்ளவங்க வந்து தயங்காம தேய்க்கலாம். அதாவது நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மருதாணி தேய்க்கிறதுனால வந்து முதல் வந்து ஒயிட் முடியுதுன்னா அது வந்து ரெட் கலர் தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அசிங்கமா இருக்கேன்னு சொல்லி பயப்படுவாங்க. ஸோ அப்பெல்லாம் பயப்படவே வேணாம். இதை வந்து நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க ஒயிட் ஹேர் கூட வந்து பிளாக் ஹேரா வந்து மாற ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காண்டி நீங்க வந்து 10 நாள்ல தெரிஞ்சிடும், ஒரு மாசத்துல தெரிஞ்சிடும் அப்படிலாம் தெரியவே தெரியாது. தொடர்ச்சியா நீங்க வந்து இதை வந்து பயன்படுத்திட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால நம்ம வந்து இந்த மருதாணி இலையும் இதுல வந்து ஆட் பண்றோம். ஸோ இப்போ வந்து இதை கொஞ்சமா தண்ணி ஊத்தி இதை அரைச்சிருவோம் நம்ம. நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டம்ளர் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து இதுல கால் டம்ளர் வந்து இதில் ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணிட்டு இதை வந்து நம்ம அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இதை நல்லா அரைச்சிட்டோம். இதை வந்து வடிகட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வடிகட்டி சொல்லிட்டு பார்த்தேன், அது வந்து லேட் ஆகும். அது வந்து நான் தெரியாம மிஸ்டேக் பண்ணிட்டேன், லேட் ஆகும். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு துணியை வந்து வீட்டில் நமக்கு வந்து ஒயிட் துணி இருக்கு பாத்தீங்களா, உங்கள்கிட்ட ஒயிட் துணி இருந்தா பரவாயில்ல, ஒயிட் கலர் துணியை வச்சு நீங்க வடிகட்டிக்கலாம். ஸோ ஃபுல்லாத்தையும் அப்படியே வந்து இதில் ஊற்றி பிழிஞ்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். நான் யோசிக்காம தான் வடிகட்டியை வச்சுட்டேன். இப்போ வந்து இதை நம்ம கையை வச்சு வடிகட்டி எடுக்கணும். பார்த்தீங்கன்னா இப்படி வடிகட்டி எடுத்தோம்னா நமக்கு வந்து சீக்கிரமா வந்து சாறு வந்துடும். வடிகட்டில வந்து நமக்கு வந்து வர்றது கஷ்டம். இந்த இடத்த வந்து இப்படியே சுத்திக்கோங்க. சுத்திக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அமைக்கி அமைக்கி பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டைட்டா இருக்கும். ஸோ நல்லா டைட்டா பிடிச்சு நல்லா அமைக்கி எடுங்க. எல்லா சைடு வந்து சாறு வரும் பாத்தீங்களா, 3 சைடு வந்து வருது பாத்தீங்களா. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நானே வந்து ரொம்ப டைட்டா தான் பிடிச்சி பிழிஞ்சிருக்கேன். முடிஞ்ச அளவு நல்லா வந்து துணியில வச்சு வடிகட்டிருங்க. பாத்தீங்களா எவ்வளவு சாறு வந்திருக்குன்ட்டு. இதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு சார்ஜ் நமக்கு போதும். நீங்க இதை வடிகட்டி எடுத்தீங்கன்னா சுத்தமாக உங்களால எடுக்கவே முடியாது. ஆனா எடுக்கலாம், ரொம்ப ரொம்ப லேட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான், சாறு எடுத்து முடிச்சிட்டோம். வாங்க இதை வந்து நம்ம எப்படி வந்து காய்ச்சலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வாழையில வந்து நல்லா அடுப்புல வச்சிடலாம். சட்டி வந்து ஃபர்ஸ்ட் வந்து நல்லா காஞ்சி, அந்த ஈரப்பதம் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி நல்லா கொஞ்சம் புகை வரும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே காஞ்சிருச்சு. நல்லா வந்து லைட்டா புகை வருதா, புகை வருது பாத்தீங்களா. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம ஏற்று வச்சிருக்க சாறை வந்து இதுல ஆட் பண்ணுவோம். நான் பண்ண போற எண்ணெய் வந்து 200 ml தான் நான் வந்து பண்ண போறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இதுல வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
கால் டம்ளர் வந்து வாட்டரும் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்ததுக்கு அப்புறமா இது வந்து நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா கொதிச்சு வரட்டும்
உள்ள போடு.
ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்களா எப்படி கலரா காமிக்குன்னு பாத்தீங்களா? நம்ம எண்ணெய் எதுவுமே ஊத்தல. ஆனா பாத்தீங்கன்னா அந்த சாரே வந்து அந்த அளவுக்கு அந்த நம்ம மருதாணியில போட்டோம் பாத்தீங்களா, அது பாருமா அந்த மூலியமா எந்த அளவுக்கு ரெட் கலர் காமிக்குது பாத்தீங்களா? ஸோ இது நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எண்ணெய் ஆட் பண்ண போறோம். ஸோ ஆட் பண்ண போறப்ப நம்ம இறக்கி முடிக்கிறப்ப அந்த எண்ணெயே வந்து கருப்பாக மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால வந்து நம்மளுடைய நரைமுடி பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து நெற்றியில வந்து முடி வந்து ஏறி இருக்கிறது, முடி வந்து கொட்டுறது, இந்த மாதிரி முடி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளை வந்து தூக்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்கன்னா அந்த கலர் மாறணும், அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். பாத்தீங்கன்னா ரெட் கலர் தெரியுதா? ஸோ இதெல்லாம் கலர் மாறணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைம் வந்து நம்ம அடுப்பாக வந்து குறைச்சி வச்சிடணும். ஸோ நான் வந்து குறைச்சி வச்சுட்டேன். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்து சாறு எவ்வளவு ஊற்றணும், இப்போ வந்து நல்லா வத்திருச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ இந்த டைம் இங்க வந்ததுக்கு அப்புறம் கலர் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்ட்டு ரெட் கலர் இருக்கு. ஸோ இந்த டைம்ல வந்து 200 ml தேங்காய் எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டினது எடுத்து வச்சிருக்கேன். ஸோ செக்கில் ஆட்டினது எனக்கு கிடைக்கல அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா பேராசூட் தேங்காய் எண்ணெய் வந்து கடையில வந்து தாராளமா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைம்ல அப்படியே வந்து இதை ஆட் பண்ணிடலாம். நம்ம எண்ணெயை ஆட் பண்ணிட்டு திரும்ப வந்து அடுப்பை வந்து கூட்டி வச்சுக்கலாம். கூட்டி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா செம்மண் கலர்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 மினிட்ஸ் போட்டோம், இன்னும் கலர் வந்து வித்தியாசமா மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். வாடை சும்மா கம்ம கம்மன்னு வருது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கிட்டோம். பாத்தீங்களா, ரெட் கலர் போய் லைட்டா மஞ்சள் கலர் தெரியுது. அந்த மாதிரி அதுக்கப்புறம் கருப்பு கலர் ஆயிரும். லைட்டா வந்து நம்ம வந்து காய்ச்சிட்டோம்னு வைங்க. காய்ச்சினதுக்கு அப்புறம் நம்ம ஆற விட்டுட்டு வடிகட்டோம்னா பிளாக் கலர் ஆகும். நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்கிட்டோம். அப்படியே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்குது. நம்ம வந்து எண்ணெயை ஊத்துனதுக்கு அப்புறம் நம்ம வந்து அடுப்பை குறைச்சி வச்சுட்டேன். ஒரு நிமிஷம் கழிச்சு வந்து அடுப்பை குறைச்சி பாத்தீங்களா உங்களுக்கு வந்து அளவு வந்து தெரியும். நம்ம எண்ணெய் ஊத்துறப்ப இந்த இடத்துல இருந்தது, இப்போ வத்தி இந்த இடத்துக்கு வந்துருக்கு, கொஞ்சமா குறைஞ்சிருக்கு. இப்போ குறைச்சி வச்சு இன்னொரு ஒரு நிமிஷம் வந்து அப்படியே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இன்னும் குறைச்சி வச்சு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லாவே வச்சிருச்சு. எண்ணெயும் வந்து கலர் வந்து வித்தியாசம் மாறிடுச்சு. இதை வந்து இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ண போறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். நல்லா அடங்கிடுச்சு. இது அப்படியே கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் வந்து இது எப்படி யூஸ் பண்ணணும் எல்லா டீட்டெயிலாக சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து வீடியோ அதாவது எண்ணெய் வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு. இதை ஒரு கண்ணாடி போல வந்து நம்ம மாத்திக்கலாம்.
நல்லா மாற்றிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு கண்ணாடி பாட்டில வந்து நீங்க மாத்தி வச்சுக்கோங்க. மாத்தி வச்சுக்கிட்டு டெய்லி காலையில வந்து நீங்க இதை வந்து தேய்ச்சிட்டு வந்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். நான் முன்னாடி சொன்ன எல்லா பிரச்சனைக்கும் வந்து நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான எண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நினைக்கிறேன். இது போன்ற இன்னொரு வீடியோ மீண்டும் சந்திக்கிறேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.